Shanghai cooperation organisation மீட்டிங்கில் modi ஜின்பிங் மற்றும் putin உடன் கலந்து கொண்ட பிறகு இந்தியா russia விடம் இருக்கக்கூடாது, அமெரிக்காவிடம் தான் இருக்க வேண்டும் என்று புலம்பும் peternavarro. Desiya Paarvai channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஹேமந்த் குமார். உண்மையிலே இப்போ trump அட்மினிஸ்ட்ரேஷன் பல விஷயத்தில் குழம்பி இருக்குது. ஆக்சுவலாக America is governed by deep state. அந்த டீப் ஸ்டேட்டில் இப்போ அவங்களுக்கே தெரியும், அமெரிக்கா என்றும் வல்லரசாக இருக்க முடியாது, டீ டாலரைசேஷன் கட்டாயம் கொண்டு வந்தே தீரணும், பல விஷயங்கள் இருக்குது. Only one super power is now America, but it can organise all the things under their control. So multi super power வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, மல்டி ஸ்பேஸ். இப்போ அப்படி இருக்கும்போது russia பழைய சோவியத் யூனியன் இடத்தை தக்க வைக்க முயற்சி செய்கிறாங்க. எமர்ஜிங் கண்ட்ரீஸ்னு பார்த்தீங்கன்னா China and India. China very advanced, நான் மறுக்கலை. But India is also now emerging. இப்போ கூட 7.2% என்னவோ இந்தியாவுடைய ஜிடிபி வளர்ச்சி இருக்குது, பொருளாதார வளர்ச்சி. இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும்போது we have excellent population, enormous population. ஒரு காலில் நம்ம வறுமையில் இருந்தால் இப்போ பெரும்பாலும் யாரும் வறுமையில் அந்தளவுக்கு இல்லை. நாடு வளர்கிறது, மக்களும் வளர்ச்சி அடைகிறாங்க because of economic policy of BJP government. இந்த மாதிரி சூழல்களில் peternavarro விதவிதமாக சொன்னார். சிஎன்என்ல எதுலேயோ ஒரு டிவியில் அவர் பேட்டி அளிக்கும்போது சொன்னார், அது உக்ரைன் russia போரில் உக்ரைன் இந்தியா போருன்னார். அந்த ஆங்கரே குழம்புனாங்க. அதுக்கடுத்து பார்ப்பனர்கள் பிழைக்கிறார்கள்னாரு. ஆனால் எந்த பிராமினும் ஐஓசியில் எந்த பிராமின் இருக்கார் கம்பெனி ஓனராக? பாரத் பெட்ரோலியத்தில் யார் இருக்கார்? ஜியோ இருக்கிறது அம்பானி ஒரு பானியா. எஸ்ஆர் கம்பெனி யாருது? Russian company. But all the companies are has to pay ₹6 per litre as windfall tax as tax to central government per litre petroleum products. அப்படிலாம் இருக்கும்போது இவர் விதவிதமாக கதை கட்டியிருந்தார். இப்போ சொல்கிறாரு, இந்தியா வந்து russia கூட இணையக்கூடாது, இணைஞ்சு வேலை செய்யக்கூடாது, எங்கள் கூட தான் இருக்கணும். முதல்ல இந்தியாவை கண்டபடி விமர்சனம் பண்ணிட்டு இப்படி ஏன் சொல்கிறாரு? எனக்கு புரியல. என்ன செய்தாலும் விரைவில் இந்தியாவுடைய பொருளாதார வளர்ச்சி அமெரிக்காவை தாண்டக்கூடிய சூழல் வரும். அமெரிக்காவில் உள்ள இந்திய முகங்களும் அறிவுஜீவிகளும் துபாய், இந்தியா பல இடங்களுக்கு தான் திரும்ப வேண்டியது இருக்கும். Because America is now going to white supremacy racism country. அந்த மாதிரி இருக்கும்போது இந்தியர்களுக்கு அங்கே வேலை இருக்க போகிறதில்ல. இப்படி பல விஷயங்கள் நடக்கும்போது வேறு மாதிரி உலகம் மாறும். அதில் இந்தியாவிற்கு மிக சிறந்த இடம் இருக்கும். மறக்காமல் நம் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.